Happy New Year உருவான கதை. பழமையான பனி சூழ்ந்த கிராமம் ஒன்று. உலகம் பரபரப்பாக புது வருடத்திற்கு தயாராகிக் கொண்டிருக்கும் நேரம். ஆனால் அந்த கிராமத்தில் ஒருவன் மட்டுமே புது வருடத்தை காத்திருந்தான், கிரிஷ். கிரிஷ் ஒரு தனிமையான மனிதன். ஒரு நாளும் நிறைவான வாழ்வை காணாதவன். அவனது வீடு ஒரு பழைய கூரை வீட்டில் இருந்தாலும் அவன் மனதின் கோபுரம் மிக உயரமாக இருந்தது. இந்த ஆண்டை நிச்சயம் மாற்ற வேண்டும், எனது வாழ்வில் ஒரு திருப்புமுனை தேவை என்று அவன் எண்ணியது. புதுவருட விழா பற்றிய திட்டம். கிராமவாசிகள் அனைவரும் ஆண்டின் கடைசி நாளில் கொண்டாட்டங்களை திட்டமிடத் தொடங்கினர். நமது கிராமத்தில் Happy New Year என்பதற்காக ஒரு சிறப்பு விளக்கு ஏற்றி அனைவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும் என ஒருவர் அறிவித்தார். கிரிஷின் சவால். கிரிஷ் யாருக்கும் தெரியாமல் ஒரு சவாலுடன் இருக்கிறான். இந்த Happy New Year உண்மையில் மகிழ்ச்சியை தருமா என அவன் தன்னை கேட்கிறான். அவன் சொல்கிறான், விழா, ஆடல், பாடல் இதெல்லாம் ஒரு நாள் மட்டும்தான். ஆனால் உண்மையான Happy New Year அடுத்த நாளின் நம்பிக்கையில்தான். விறுவிறுப்பான திருப்பம். அந்த கிராமத்தில் ஒரே ஒரு வயதான பாட்டி இருந்தாள், காமாட்சி பாட்டி. அவள் தினமும் கிராமத்தின் ஒவ்வொருவருக்கும் சிரிப்பையும் அறிவுரையையும் பகிர்ந்து கொண்டாள். காமாட்சி பாட்டி கிரிஷிடம் சொன்னாள், கிரிஷ், Happy New Year என்பது ஒவ்வொரு நாளும் தோன்றும் பகலில் அமைந்திருக்க வேண்டும். அதை உடையார் யார் என்றால் அவர்கள் வாழ்வியல் எந்த ஆண்டும் யாகவே இருக்கும். கிரிஷ் அந்த வார்த்தைகளை மனதில் கொள்ளாமல், இது ஒரு வெறும் வார்த்தை என்று கூறினான். அதே நேரத்தில் ஒரு குழந்தை அங்கே வந்தது. அது முழு நம்பிக்கையுடன், அண்ணா, Happy New Year என்று குரல் கொடுத்தது. தத்துவ சிந்தனை. கிரிஷ் அந்த குழந்தையின் சிரிப்பை பார்த்து தோன்றியது. வாழ்க்கையின் சந்தோஷம் ஒரு நாளுக்கே மட்டுப்படவில்லை. Happy New Year என்பது காலத்தின் ஒரு அளவுகோல் மட்டுமல்ல, அது புதிய நம்பிக்கை மற்றும் மாற்றத்தின் அடையாளம். அந்த இரவு கிராமமே ஒளியால் பொலிந்தது. கிரிஷ்தான் ஒரு விளக்கு எடுத்து வெறுமையான இடத்தில் வைத்தான். விளக்கு மெல்ல மாறியது ஒரு அசாதாரணமான ஒளியாக. நம்மால் மாற்றம் எதையும் ஆரம்பிக்கலாம், ஆனாலும் நம்பிக்கையுடன் அதை பின்பற்ற வேண்டும் என்று கிரிஷ் சிரித்தான். அன்றிலிருந்து அந்த கிராமத்தில் Happy New Year என்பது ஒரு நாளுக்கான சடங்கல்ல, ஒவ்வொரு நாளும் புதியதொரு சந்தோஷத்தை தொடங்கும் சிக்னலாக ஆனது. கதை சுருக்கம். விழாக்கள் மற்றும் வார்த்தைகள் குறுகியதாக இருக்கலாம், ஆனால் அவற்றின் பின்புலமாக உணர்வு வாழ்க்கையை ஒளிமயமாக்குகிறது. நம்பிக்கையுடன் கூடிய ஒரு சின்ன முயற்சி ஒரு முழு வருடத்தையும் மாற்றும்.